ஓ, சூர்யா வீடு இதுவா?
எனக்கும் தெரியல, இங்க ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்க, அவர்கிட்ட கேட்கல.
அடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில்.
ஐயோ, கண்ணெங்க பனையிலே வச்சிருக்கிற ஆள் வர்றது கூட தெரியாது.
கண்ணை புடக்காளியில் வச்சிருக்கிறேன்.
என்னது?
இல்லை ஐயா, நான் என்ன வேணாமா துப்புனேன்? தெரியாம தானே துப்புனேன். என்னமோ வேணும்னா துப்புன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறேன். வேணும்னா இப்படியே துப்புவாங்க. இப்படி நான் மூஞ்சியில் துப்பியிருந்தா நீ வேணும்னா துப்புனேன்னு சொல்லலாம்.
அடங்கொக்கால ஓழி.
அப்படி இல்லையா? இப்படி ரெண்டு தடவை உன் தலையில துப்பியிருந்தா நீ வேணும்னா துப்புனேன்னு சொல்லிடலாம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ரொம்ப தெரியாம துப்புனதுக்கு வேணும்னா துப்புனாங்கிற.
அண்ணா பரவாயில்ல, நீங்க போங்க. அந்த ஆளே தெரியாம துப்புனா துப்பிட்டு போயிருந்தா ஒரே தடவை துப்பிட்டு போயிருந்திருப்பேன். எனக்கு நியாயம் பேசுன்னு பேசி இப்ப பாரு, என்னை எச்சிலே குளிப்பாட்டி விட்டு போயிருக்கிறான்டா.
அவர் தெரியாமல் தான் துப்பியிருப்பார் போல். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு கோவப்பட்டேன் மாப்பிள்ள.
அடங்கொம்மால.